சேனல் நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான மடி அமைப்பில் கன்று மாடு ஒன்றும் இன்னொரு சினை மாடும் விற்பனைக்காக இருக்குங்க. இந்த இரண்டு தரமான மாடுகளுக்கான விற்பனை பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இன்னைக்கு காலையில் அழகான ஒரு காலக்கன்று இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். பெரிய மடி செட்டு கொண்ட மாடுங்க. சரியான மடி தோரணை இருக்கு மாட்டுக்கு. நல்ல அற்புதமான மடி அமைப்புங்க. ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. இந்த மடிக்கெல்லாம் பதினேழு லிட்டர் சாதாரணமாக கறக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட குவாலிட்டி அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. அழகிய முகலட்சணத்தில் மாடு நல்ல நீள அகலத்தில் நல்ல எலும்பு பருத்த மாடுங்க. நல்ல ஃபேட் எஸ்னப் கிடைக்கும் மாட்டை பொறுத்த அளவில். ஹை ஃபேட் எஸ்னப் தாராளமாக எடுத்துக்கலாங்க. மாடு நல்லா சைஸ் மாடாக இருக்குது. மடி அமைப்பு அதை விட அட்டகாசமாக இருக்குங்க. காம்பு இடைவெளி பாருங்க, ஒரு அரை அடி காம்பு இடைவெளி இருக்கு. மாடு கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. யார் வேணா பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் இப்படி எல்லாமே சிறப்பாக எடுத்துக்குது அப்படின்னு சொல்கிறாருங்க. மாடு வெளியே ஓட்ட முடியாத அளவுக்கு மடி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இன்னைக்கு காலையில் கண்ணீனு மாடு ரெடி பாலுக்கு தயாரான மாடுங்க. மாட்டை எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. மாடு டிரான்ஸ்போர்ட் வாடகை மட்டும் தனியாக வந்துருங்க. மாடு பொறுப்பாக மாட்டுக்காரரை கொண்டு வந்து சேர்த்துருவாருங்க. நல்ல அடி அற்புதமான மடி அமைப்பு கொண்ட மாடு. பதினேழு லிட்டர் ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வரும். கடைப்பல் முளைப்புக்கு இரண்டாம் ஈத்துக்கு கன்று என்ற மாடுங்க. தாயும் கன்றும் சுழி சுத்தத்தோடு இருக்குது. வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. மாடு கறவைக்கு காலம் நிற்காம தான் கறவை கரைச்சி கறவை கறந்துருப்பாங்க. அதே மாதிரி இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நான் பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தைந்தாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நீங்கள் மாடு நேரில் போய் பார்த்து எடுக்கணும்னா கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம்ன்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்காக இருக்கு. அவரை கான்டாக்ட் பண்ணி பேசியோ இல்லை நீங்கள் கரூரில் போயிட்டோ நீங்கள் அவர் அந்த மாட்டை பார்த்து நீங்கள் செக் பண்ணி எடுத்துக்கலாம். கண்ணு ஈன்றுச்சு, கறவை கறந்து பார்த்து எந்த அளவுக்கு கறவை வருது இது எல்லாமே பார்த்து நீங்கள் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. இது முதல் மாட்டுக்கான டீட்டெயில். இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா சரியான ஜெர்சி மாடுங்க. குட்டை மூஞ்சி குழி நெத்தி கொண்ட மாடுங்க. மாட்டோட உடல் அமைப்புக்கும் முகத்துக்கும் சம்மந்தமே இல்லை. நீங்கள் சைடு வாக்கில் போகும்போதே தெரியுங்க. சரியான லைனேஜ் மாடுங்க. சூப்பரான ஜெர்சி மாடு. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் கறவை ஹண்ட்ரட் பர்சன்ட் கறக்கும், நம்பி எடுங்க அப்படின்னு சொல்றாரு. மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு தாங்க.
மாட்டோட பல் பார்க்கும்போது கடைப்பல் முளைப்பில் இருக்கு. ஆக்சுவலாக ரெண்டு மாடுமே கடைப்பல் முளைப்புக்கு விற்பனைக்காக இருக்குங்க. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ஒன்பது மாதம் சினையா இருக்கு. மாடு கண்ணு என பதினைந்து நாட்கள் குறைந்தபட்ச டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. என்ன ஒரு முக அழகு பாருங்க. குட்டை மூஞ்சில, குழி நெத்தில, அழகிய முகலட்சணத்துல, நல்ல சூப்பரான உடல் அமைப்புல, நல்ல ஒரு மேம்போக்கான மாடா இருக்கு. பதினைந்து நாள் டெலிவரிக்கு டைம் இருக்கு. மாடு நல்லா மடி எடுத்து கண்ணு இறங்க நண்பா. ஹண்ட்ரட் பர்சன்ட் கறவை வரும் பதினைந்து லிட்டர். அதே டயத்துல மாடு ஹை ஃபேட்டஸ்னு கொடுக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்ல கிளைமேட்டும் தாங்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மாட்டோட குணம் அப்படின்னு பார்க்கும்போது நீங்க நம்பி எடுக்கலாம். கறவைக்கு ஒரு அடி காலை நகர்த்தாது. நல்ல குணமான மாடு, நல்ல ஜெர்சி மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலு காம்புக்கும் கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்கலாம் அப்படின்னே சொல்றாருங்க. நல்ல ஸ்பேஸ் அமைப்பு இருக்கு. நல்ல காம்பு, தேவையான காம்பு வளம் அமைப்பு இந்த மாட்டுக்கு இருக்கு. மொத மாட்டுக்கு எழுபத்தைந்தாயிரம் விலை சொல்லியிருந்தாரு. இந்த இரண்டாவது மாட்டுக்கு அறுபத்தைந்தாயிரம் விலை கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரிச்சு கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. நண்பர் சதீஷ் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நேரடியாக அவரை தொடர்பு கொண்டு பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை தேர்வு பண்ணிக்கலாங்க. நன்றி.